விருச்சிகராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாகம் அனுபவம் வெளிப்படும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் நிறைந்த ஒரு நாள். நீண்ட காலமாக நீங்கள் காத்திருந்த விஷயங்களுக்கு விளக்கம் கிடைக்கலாம். உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். வேலை. உங்கள் அனுபவத்தின் மூலம் புதிய பொறுப்புகளை எளிதாக நிறைவேற்றுவீர்கள். உங்கள் ஆலோசனைகளை மதிக்கும் சூழ்நிலை உருவாகும். மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டுவார்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில். தொழிலில் உங்கள் பழைய அனுபவங்கள் நல்ல முடிவுகளை தரும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். போட்டிகளை சமாளிக்க உங்களால் முடியும். வியாபாரத்திற்காக செய்யும் பயணங்கள் பயனளிக்கும். குடும்பம். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். உறவினர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. பயணங்களில் எச்சரிக்கை தேவை. மாந்தளவில் அமைதியாக இருப்பது அவசியம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். துன்புறும் குழந்தைகளுக்கு உதவி செய்யவும். அனுஷம் மதிப்புகள் அதிகரிக்கும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் மதிப்பு அதிகரிக்கும் நாள். உங்கள் பணிக்குத் தகுந்த பாராட்டு கிடைக்கும். உங்கள் வார்த்தைகள் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். வேலை. உங்களது திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகளை எளிதாக மேற்கொள்ளலாம். உங்கள் ஆலோசனைகளை அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வர். உங்கள் உயர்வு பற்றிய நல்ல தகவல் வரலாம். தொழில். வியாபாரத்தில் உங்களது மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் பெயரும் புகழும் உயர்வடையும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெறலாம். குடும்பம். குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உறவினர்களிடம் உங்கள் மதிப்பு உயரும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கேற்ப செயல்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கை துணையால் உற்சாகம் அடைவீர்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களது உழைப்பு உங்கள் உடல்நிலையை பாதிக்காதபடி கவனிக்கவும். உணவு முறையில் மாற்றம் தேவை. போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். பழையவர்கள் மற்றும் முதியோருக்கு உதவிகள் செய்யவும். கேட்டை தன்னம்பிக்கை மேம்படும். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் விலகும். உங்கள் செயல்கள் எல்லாம் சாதகமாக முடியும். வேலை. உங்கள் திறமைகளை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வர். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் பங்களிப்பை பாராட்டுவர். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தொழில். தொழிலில் புதிய புரிதல்கள் உருவாகும்.
லாபம் தரும் சில நல்ல முடிவுகளை எடுக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். எதிர்ப்புகளை வென்று முன்னேறுவீர்கள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய உறவுகள் உருவாகலாம். வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கலாம். பரிகாரம். வீட்டில் லட்சுமி பூஜை செய்யலாம். வறியவர்களுக்கு உணவளிக்கவும்.